ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு ஒரு பெரிய வருத்தமான சமயத்துல இருக்கும். ஆமா, நம்மளுடைய கலியுக கர்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மரணித்து விட்டார். அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னு சொல்லி அவரை வந்துட்டு ஜஸ்ட் ஆழ்ந்த அனுதாபம்னு சொல்லி முடிக்கக்கூடிய வீடியோ இது இல்லை. அப்படின்னு தான் நான் ஸ்பெஷல் பிளேலிஸ்ட்ல ஒன் செகண்ட் வீடியோ போட்டு அனுப்பியிருப்பேன் ஒரு ஷார்ட்ஸ்ல. ஆனா அவர் அப்படிப்பட்டவர் இல்லை. அவருடைய சாதனைகளும் அவருடைய பாதைகளும் சாதாரணதல்ல. இன்னைக்கு அவர் உடல் நலத்தோடு இருந்திருந்தால் அவர்தான் இந்த மாநிலத்தினுடைய முதல்வர் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன் அப்படின்னா சிறந்த மனிதர். அவர் அரசியலுக்குள்ள வரும் பொழுது எத்தனையோ எதிரிகளை அவர் சம்பாதிச்சார். அது அரசியல் பாதை. ஆனா சம்பாதிக்கணுங்கிற மோட்டிவ்ல எத்தனை யூடியூபர்கள் அவரை ட்ரோல் பண்ணாங்கன்னு தெரியுமா? தெரியும் உங்களுக்கெல்லாம். அவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க, ரொம்ப வேதனையில கவலைக்கிடமா இருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பதிவிட்டீங்க. மக்கள் எல்லாரும் பாவப்பட்டாங்க. உடனே ட்ரெண்ட் அப்படியே மாத்திட்டீங்க. மாத்தி அவர் மீது உள்ள பாசத்தை காட்டுற மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டீங்க. இன்னைக்கு அவர் சம்பந்தப்பட்ட அவருடைய நல்ல குணங்கள் அறிந்த ஆக்டர்ஸ் கிட்ட மக்கள் கிட்ட போய் நீங்க பேட்டி எடுத்து அதை வீடியோல போட்டு சம்பாதிக்கிறீங்க. ஆனா ஒரு நேரத்துல எத்தனை ட்ரோலிங், இந்த வடிவேல் சாருடைய காமெடி வீடியோஸ் மாதிரி அவருடைய ரியாக்ஷனை கேவலமான சவுண்ட்ஸ் எல்லாம் போட்டு இவ்வளவு வக்கரமா நீங்க எல்லாம் வந்துட்டு அதை பதிவிட்டீங்க. சம்பாதிக்கணும்ல, செத்துட்டான்டா, இப்போ செத்துட்டான், போ போய் வீடியோ போடு, உனக்கு அதுதானே முக்கியம். ஆ? நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நல்லவங்க வந்து அரசியலுக்கு வரவே கூடாதா? அந்த மனுஷனை மாதிரி எவனையாவது சுட்டி காட்டி சொல்லுங்க பார்க்கலாம். இத்தனை பேருக்கு சோறு போட்டு இத்தனை பேர் வாழ்க்கைய வந்து இவங்க விளக்கேத்தி வச்சிருக்காங்கன்னு விரல் விட்டு எண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை தலைவர்களை, எத்தனை சினிமா நடிகர்களை உங்களால காட்ட முடியும்? எம்ஜிஆர் நான் சத்தியமா பார்த்தது இல்லைங்க. எம்ஜிஆர் எனக்கு தெரியவே தெரியாது, அவர் எப்படி இருப்பாருன்னு கூட தெரியாது, வரலாறுல படிச்சிருக்கேன். ஆனா வாழும் போதே எனக்கு தெரிஞ்ச ஒரு எம்ஜிஆர்னா அது இவர் தான். கொடுத்து சிவந்த கை அப்படின்னு சொல்லுவாங்க எம்ஜிஆர், அப்படித்தானே? கொடுத்து சிவந்த கைன்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் கை சிவப்பாலாம் இருக்காதுங்க, கருப்பா தான் இருக்கும். ஆனா அவர் மனசு மட்டும் எப்போதுமே வெள்ளையா இருந்தது. நான் அதை பல இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு அவரை இழந்துட்டோங்கும் போது இவ்வளவு மனசு வேதனையா இருக்கு தெரியுமா? ஒரு மனுஷன் வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? சம்பாதிக்கணும், அப்படித்தானே? ஆனா அவர் சம்பாதிச்ச சம்பாத்தியத்தை அனைத்தையும் மக்களுக்காகவே செலவு செஞ்சாங்க.
கம்ப்யூட்டர் சென்டர் எத்தனை திறந்து வச்சிருக்காரு தெரியுமா? அதுல எத்தனை மக்கள் படிச்சு சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க தெரியுமா? பல குழந்தைங்க, அந்த அடிமட்ட குழந்தைங்க எல்லாம் படிக்கணும், எல்லாம் தெரியணும், கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அது இலவசமா கொடுத்தாங்க. இந்தியாவுல எந்த இடத்துல ஒரு வெள்ள பாதிப்பு வந்தாலும் முதல் முதல் அங்க போய் நின்று வேட்டியை மடிஞ்சு கட்டி உதவக்கூடிய மனுஷன். அஞ்சு லட்சத்தை புடி, பத்து லட்சத்தை புடின்னு சொல்லி எத்தனை உதவி செஞ்சான் அந்த மனுஷன். இன்னைக்கு செத்துட்டான்ல, இனி வரமாட்டான், இனி வரமாட்டான். ஏன்னா நம்மளாம் இருக்கிற இடத்துல இனிமே அவரு இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவன் முடிவு பண்ணிட்டான். நமக்கு என்ன தெரியும்? ட்ரோல் பண்ண தெரியும், சம்பாதிக்க தெரியும், அப்படித்தானே? நல்லவன் ஒருத்தன் தெருவுல வந்தானா நம்மளாம் மதிக்க கூட மாட்டோம்ல. அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அவன் பாட்டுல சம்பாதிச்சுட்டு பெரிய ஹீரோவா இருப்பார் சார். இன்னைக்கு பெரிய டாப்ல இருந்திருப்பார், ஒரு ஹீரோவா, ஒரு உச்சபட்ச நட்சத்திரமா இருந்திருப்பார். ஆனா மக்கள் பணி செய்ய வந்தவரை மக்கள் செருப்பாலேயே அடிச்சுட்டாங்க. சந்தோஷம். இப்ப தெரியுது எங்களுக்கு காமராஜர் நீங்க எப்படி தோக்க அடிச்சிருப்பீங்கன்னு. எனக்கு கோபமே யூடியூபர் மேலதாங்க. அவர் இப்ப தாங்க செத்தாரு, ஆனா அவரை பல நாட்களாகவே சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் சீரீஸ்ல இருக்காரு, செத்துட்டாரு. எஸ்பிபியை கூட அப்படிதான். நான் பார்த்த பல பிரபலங்களை அவங்க ஆஸ்பத்திரிக்கு போக வழி இருக்காது. ஒரு யூடியூப் காரன் தெரியுறா சார், மனசாட்சியில ராதிகாவெல்லாம் வந்துட்டு சாவடிச்சுட்டாங்க. ஆக்ட்ரஸ் ராதிகாலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் சாவடிச்சுட்டாங்க. எப்போவே நிறைய நடிகர்களை அது கமெண்ட் செக்ஷன் வந்து ஆஃப் பண்ணி வச்சிருப்பான், ஏன்னா காரி துப்பிடக்கூடாதுன்னு. சீரியஸ்லி நான் தெரியாம கேட்கிறேன், இப்படி வக்கரமா நீ சம்பாதிச்சு அந்த பணத்தை வச்சு உன் குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துருவியா? உனக்கும் ரத்தமும் சதையும் தானே இருக்கு. அந்த ரத்தமும் சதையும் ஒரு நாள் அழுகி போச்சு அப்படின்னா நீயும் செத்துருவடா. அந்த நேரத்துல ஒன்ன ஒருத்தன் வந்துட்டு ட்ரோல் பண்ண உனக்கு எப்படி இருக்கும்? செத்து போன ஒன்ன செத்து போயிட்டேன்னு சொல்றதுல தப்பு கிடையாது. ஆனா சாவறதுக்கு முன்னாடியே ஒரு மனுஷனை செத்துட்டான்னு போஸ்டர் அடிக்கிற மாதிரி டிஜிட்டல் பேனர்லாம் வச்சு எவ்வளவு வேதனைப்படுத்துறீங்க ஒருத்தங்களை. நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஒரு ஆக்டர் ஆக்டர்ஸ் அப்படின்னா அவங்க செத்துட்டா மக்கள் எல்லாம் பரபரப்பா பார்ப்பாங்கிற ஒரு எச்ச புத்திக்காக, ஒரு எச்ச புத்திக்காக அவரை சாவடிச்சிருவீங்களா? அடப்பாவீங்களா? அப்படி திங்கணுமா சோத்த? அதுக்கு அள்ளி வேற எதையாவது தின்னுட்டு போயிடலாமே. அவரை எவ்வளவு வேதனைப்படுத்திருப்பீங்க. அவர் நல்லா இருக்கும் போது அவரை ட்ரோல் பண்ணி வேதனைப்படுத்துறீங்க. அவர் உடம்பு சரியில்லாத போது அவர் செத்துட்டாருன்னு சொல்லி வேதனைப்படுத்துனீங்க. இப்ப உண்மையிலேயே செத்துட்டான், நீ செத்துட்டான்டா, இனி நல்லவன்னா அரசியலுக்கு வர வாய்ப்பே இல்லை. எழுதி வேணான்னு வச்சுக்கோ, உன் தலையெழுத்து என் தலையெழுத்து என் புள்ள தலையெழுத்துனால உன் தலைமுறை தலையெழுத்து தெருவுல நிற்கும், தெருவுல நிற்கும். இந்த கண்ணோட்டத்துல நம்ம இருந்தோம்னா கொஞ்சம் மாற்றி யோசி. சமூகத்திற்கு யாரும் வேணும், யாவரும் வேணும், நல்லவங்க வேணும். நல்லவனை தேடுற, இலவசம் தர்றான், அதை தரான் இதை தரான்னு தேடுறியே, நல்ல தலைமை அவனிடத்தில் இருக்கான்னு யோசி. அதுக்கு பிறகு அவன் கையில நாட்டை கொடு. இன்னைக்கு நல்ல நல்ல மனுஷங்களை எல்லாம் சிதைச்சிட்டீங்க. அரசியல்வாதிகளை பத்தி எனக்கு கவலையே இல்லை, அவங்க தொழிலே அப்படிதான். நமக்கு நன்றி இல்லாம போச்சே, அந்த வேதனை தான் என் நெஞ்சை உறுத்துது சார்.
நான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மனமுருகி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். முதலமைச்சர்களை கொண்டுட்டு போய் மெரினால புதைக்கிறது வழக்கங்கள். அதுல செல்வி ஜெய ஜெயலலிதா அம்மா அவர்கள், அப்புறம் கருணாநிதி ஐயா, அண்ணா அவர்கள், இன்னும் பலர், எம்ஜிஆர் அவர்கள், எல்லாத்தையும் நீங்க வச்சுக்கோ. அவர் எப்போதுமே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களை தான் தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர். அவருக்கு பக்கத்திலேயே அவரை வந்துட்டு அடக்கம் செய்ய அரசு ஒத்துழைக்க வேண்டும் என்பதனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அவரும் ஒரு முறை எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் தான். முதலமைச்சராக இல்லவென்றாலும் எங்கள் குடும்பத்தினுடைய மூத்தவர் என்கின்ற பட்சத்தில் கட்சிக்காரர்கள் நாங்கள் இல்லை, எங்க வீட்டு பிள்ளையாக எங்க வீட்டு அண்ணனாக நினைத்து நாங்கள் கேட்கிறோம். தயவு செஞ்சு அவருக்கு மெரினாவுல பொன்மனச்செம்மலுக்கு பக்கத்துல அவரை அடக்கம் செய்ய இடம் கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி கிடைச்சிச்சுன்னா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். அண்ணனினுடைய மறைவு எங்களுக்கு மிகப்பெரிய வேதனை அப்படிங்கிறதையும் கடந்து இந்த சமூகத்தில் இனி யார் எங்களுக்காக இருக்காருங்கிற வேதனைய எங்களுக்குள்ள இறைவன் புகுத்திருக்கா. அன்னாரின் குடும்பத்தாருக்கு நாங்கள் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ளத்தான் வந்தோம். ஆனால் எங்களுக்கு யாரு அனுதாபம் சொல்வார்கள்ங்கிற அளவுக்கு கலங்கி போய் நிற்கிறோம். தூங்கி முழிச்ச உடனே இந்த செய்தியை கேட்டு ரொம்ப வேதனைப்பட்டேன். எனக்கு ரொம்ப வேதனை என்னன்னா, ஏன்னா தூங்கி முழிச்சோங்கிற மாதிரி இருக்கு. ஒரு நல்ல தலைவனை இழந்துட்டோம். இன்னைக்கு என்னதான் நடக்குது அங்க நிகழ்ச்சியில நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு வேதனைப்படுத்தி, கவலைப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, துரத்தி துரத்தி ட்ரோல் பண்ணி ஒருத்தனை சாகடிக்க முடியும் அப்படின்னா அது அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் எடுத்துக்காட்டு. சாதிச்சிட்டீங்க. ஆனா யூடியூபர் இப்படி சம்பாதிக்காதீங்க, நல்லா தெரிஞ்சுட்டு ஒரு போஸ்டை போடுங்க. செத்துட்டாரு அப்படி இப்படின்னு தேவையில்லாம ட்ரோல் பண்ணி ஒரு நல்ல ஒரு தமிழனை, ஒரு இமயத்தை சரிச்சிட்டீங்க. சந்தோஷத்துடன் வாழுங்கன்னு சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.